Hi viewers, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். தலையில் பேன் தொல்லை அதிகமாக இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க, காலேஜ் போகிற பிள்ளைங்களுக்குலாம் நிறைய பேன் இருக்கும். ஸோ அதை எப்படி நம்ம வந்து ஃபுல்லாக கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு என்ன வேணும் அப்படின்னா, வேப்பிலை இருக்குல்ல, ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பிலை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை லிட்டர் தண்ணியில் படிகாரம் கடையில் விற்கும், ஒரு ஒரு ரெண்டு டு மூணு கிராம் படிகாரத்தூள் வாங்கி அரை லிட்டர் சுடுதண்ணியில் வந்து கலந்து வச்சுக்கோங்க. நம்ம வேப்பிலை பேக்கை நல்லா அரைச்சி தலையில் போட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருங்க. வச்சிருந்ததுக்கு பிறகு நம்ம ஃபுல்லாக நம்ம ஷாம்பு போட்டு அலசினதுக்கு பிறகு அந்த அரை லிட்டர் தண்ணியில் வந்து படிகாரம் நம்ம கலந்து வச்சுருப்போம்ல, அதையும் தலைக்கு வந்து போட்டு அலசிடுங்க. அதுக்கப்புறமா நார்மலாக குளிச்சிடுங்க. ஸோ இது ரெண்டையும் நீங்கள் செஞ்சுட்டு வர, அதாவது படிகாரத்தூளும் சரி வேப்பிலையும் சரி, ரெண்டுமே வந்து ஆன்டி வைரஸ் தான். ஸோ தலையில் உள்ள பேன், ஈறு அதெல்லாம் வந்து ஃபுல்லமாக ஃபுல்லாக அழிச்சிரும். உங்களுக்கு தலையில் உள்ள பொடுகு அதெல்லாம் போயிடும், தலை சுத்தமாயிடும். ஸோ இதை நீங்கள் செஞ்சு வர ஒரு வீக்லி வந்து நீங்கள் ஒரு ஒன்ஸ் செஞ்சால் போதும், கண்டிப்பாக உங்களுக்கு பேன் ஃபுல்லாகவே அழிஞ்சு போயிடும். இது வந்து எந்த வித சைடு எஃபெக்ட்லாம் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து நான் வாஷ் பண்ணுறது நார்மல் வாட்டர்லேயே நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெந்நீர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாச்சும் கோல்ட் ப்ராப்ளம் இருந்தால் வெந்நீர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை நீங்கள் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.